தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, காவி உடையில் திருவள்ளுவர். ஆன்மீக பூமியான நம் தமிழ்நாட்டில் பிறந்தோருமான பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான திரவியமான திருவள்ளுவருக்கு மரியாதையை செலுத்தினேன் என ஆளுநர் கூறியிருக்கார். இதையடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் திருவள்ளுவர். அவருக்கு காவிச்சாயம் பூச முடியாது என தமிழக முதல்வர் கூறியுள்ளார். காவி உடையில் திருவள்ளுவர் பற்றிய அண்மை செய்தி, ஆன்மீக பூமியான நம் தமிழ்நாட்டில் பிறந்தவருமான பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான திரவியமான திருவள்ளுவருக்கு மரியாதையை செலுத்தினேன் என்று ஆளுநர் கூறியிருக்கிறார். இதையடுத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் திருவள்ளுவர். அவருக்கு காவிச்சாயம் பூச முடியாது என தமிழக முதல்வர் கூறியிருக்கிறார். இப்போது அண்மை செய்தியாக வந்துள்ளது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கோட்பாட்டை திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். காவிச்சாயம் பூச முடியாது.